அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நீச்ச ராசியான மீன ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அந்த வகையில மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் புதனும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கை அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் ஆவார். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்த இருக்குதுங்க. இதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற சுக்கிரனுடைய சஞ்சார நிலை போதுமானதாக அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டுங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் தரும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்த குரு ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது நற்பலன்களை தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் கஷ்டங்களை குறைக்குங்க. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு அற்புதமான பலன்களை தருவார். உங்களை எல்லா விதத்திலும் உயர்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கிறார். அதுவும் நீச்சமாக இருக்கிறாருங்க. அவசரப்பட்டு ஏதாவது காரியத்தை செய்துவிட்டு பின்னால் இப்படி ஆகிவிட்டது என்று வருந்தும் வாய்ப்பு உண்டுங்க. கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். உடல்நிலையில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இக்காலகட்டம் முழுவதுமே. இதனால வருமானம் போதிய அளவிற்கு இருக்குதுங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. திருமண முயற்சிகள் நல்ல வரன் அமையுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால உற்சாகமான சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால பாடல் பெற்ற திருத்தல தரிசனம், மகான்களுடைய ஆசி ஆகியவை கிடைக்க இருக்குது. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பயிற்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் உத்தியோகத்துறை சம்பந்தப்பட்ட மற்ற அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சிறு முயற்சியில் நல்ல வேலை கிடைக்க இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு காத்திருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசியினருக்கு மனதிற்கு நிறைவை அளிக்கும் நல்ல வேலை நல்ல நிறுவனத்தில் கிடைக்க இருக்குது. தற்காலிக பணியாளர்கள் தற்போதுள்ள பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விற்பனையும் லாபமும் படிப்படியாக உயர்வதை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. அளவோடு உற்பத்தியையும் முதலீடுகளையும் அதிகரித்து கொள்ளலாங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் பாக்கியம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய தொடர்புகள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியருக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேணும். குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தர இருக்குதுங்க. பாடங்கள்ல கிரகிப்பு திறன் அதிகரிக்குங்க. நினைவாற்றலும் தேர்வில் வெற்றி பெற துணை நிற்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்குது. உழைப்பு சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ப விளைச்சலும் வருமானமும் திருப்தி தருங்க. சந்தையும் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க இருக்குது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்துள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. தற்காலிக பணியாளர்கள் பணிகள்ல நிரந்தரம் செய்ய இருக்கீங்க என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்கள் தனஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளதால வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும், எச்சரிக்கையுடன் இருங்க. தனஸ்தானமே வாக்குஸ்தானமாகவும் அமைந்திருப்பதால நண்பர்களுக்கு சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை அளித்துவிட்டு பிறகு சிரமப்பட வேண்டாங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இக்காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது.